ஸ்ரீபெரும்புத்தூர் ஆண்டாள் கோயிலில் அந்த மடாதிபதி இருக்கார்ல, அவரே கருவறைக்குள்ளே போக முடியாது. போக முடியுமா? நான் தாண்டா ஸ்ரீவில்லிபுத்தூர் மடாதிபதினு. இளையராஜா அவர் ஏதோ ஒரு இதில் போயிருக்கலாம். நீங்கள் ஒரு இளையராஜாவை கருவறைக்குள் அனுமதிக்க மறுத்தார்கள். எந்த கோயில் கருவறையில் அனுமதித்தார்கள்? நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் கருவறைக்குள்ளே போகிறவங்களே வந்து நேரடியாக போய் பூஜை பண்ணிக்கலாம். அதை பற்றி எவனா பேசுங்களாண்டா? சரி, இளையராஜா கருவறைக்குள்ளே போக முடியல, பல பேர் கோயிலுக்குள்ளே போக முடியலையே, அதை எவனாவது பேசுகிறீங்களா? இன்றைக்கும் மேல்பாதி வந்து பூட்டு போடப்பட்டிருக்கு. ரெண்டு சமூகத்துக்கு தொடர்ந்து ஒரு உரசல் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி பேசுங்க. அந்த கருவறைக்குள் அனுமதிக்காத அந்த நபர்கள் மீது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடணும். எப்பா என்னடா அவங்க அக்கறை? டேய், அவன் காலில் செருப்பு போட முடியலங்கிறான், செத்தா புணத்தை தூக்கும் போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டுறாங்க, தண்ணியில் வந்து பீய கலக்கிறான். அப்போல்லாம் இவனுக்கு எங்கே போகிறானுவா? அப்போல்லாம் அந்த சா அவங்க மீது பிசிஆர் போடணும் அப்படி உங்களுக்கு என்ன வரலையே? இப்படி இந்த சாதிய வன்மத்தோடு பேசுகிற போது இளையராஜாக்காக கொதித்திருந்தவன் எத்தனை பேர்? இளையராஜாவது மயிராவதுன்னு போட்டாங்க விடுதலை சிறுத்தைகள். நாட்டில் பல பேர் இருக்கிறாங்களே, ஒருத்தனும் பேசலை பார்த்தீங்களா? அந்த நாமக்காரர் நேயா பேசிட்டாரு ஏன்யா அப்படின்னு ஒருத்தரும் அதை டிஸ்கஸ் ஆகலை பார்த்தீங்களா? சரி, எப்படியோ வந்து கண்ணாமண்ணான்னு பேசணுக்கு ஒரு நல்ல புத்தியை கடவுள் கொடுத்துருக்காருல்ல, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்களேன்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழக கட்சி மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார். சார், இப்போ வந்து இப்போ இளையராஜா அவர்கள் வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே போகும்போது இல்லை கருவறைக்குள்ளெல்லாம் அனுமதி கிடையாது அப்படின்ற மாதிரி அது வந்து அவரை வந்து வெளியே அனுப்புறதை நம்மளால் பார்க்க முடியுது சார். இது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. அவர் வந்து உள்ளே அலோவ் பண்ணாதது வந்து சட்டத்தின் பிற சட்டத்துக்கு எதிர்ப்பா இல்லை அவங்க செய்யக்கூடிய அரசியலா?
இல்லை, பொதுவான நடைமுறைகள்னு சிலது இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்றும் வேணாம், நீங்கள் இந்த வடபழனி முருகன் கோயில் போங்க, கருவறைக்குள்ளே ஒரு ஐயர் ஆட்டுன்னு இருப்பார் மணியை, இன்னொரு ஐயர் போகிறாரு சாமி கும்பிட, என்னையெல்லாம் விட்டுருங்க, இன்னொரு ஐயர் போகிறாரு, நேராக விறுவிறுன்னு அவர் உள்ளே போய்ட முடியுமா? கருவறைக்குள்ளே போக முடியுமா? ஐயோ, நீயும் தான் போகணும்ல, நானும் தான் போகணும்ல, நீயும் தான் ஐயர் ஐயங்கார், நானும் தான் ஐயர் ஐயங்கார், அப்படி போக முடியாதுல்ல. அதனால் இளையராஜா அவர் ஏதோ ஒரு இதில் போயிருக்கலாம். இப்போ நீங்கள் அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஆண்டாள் கோயிலில் அந்த மடாதிபதி இருக்கார்ல, அவரே கருவறைக்குள்ளே போக முடியாது. போக முடியுமா? நான் தாண்டா ஸ்ரீவில்லிபுத்தூர் மடாதிபதினு. அதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நபர்கள் தான் போவாங்க. அது இன்றைக்கு வந்து அரசியலாக பேசப்படுது. இப்போ நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்க, எல்லாம் அந்த மட்டை க மர டேபிள்லாம் சேர்லாம் போட்டிருக்குல்ல, அங்கே ஒரு பீப்புள் உட்காந்து தலையில் முக்காடு போட்டுன்னு ஜெபம் பண்ணுவாங்க. அந்த பலிபீடம்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பின்னாடி நாலு பேர் இந்த உடுப்பு உடுக்கெல்லாம் போட்டு கும்பெல்லாம் வச்சு நிற்பாங்கல்ல. ம் அங்கே இவங்க போக முடியாது. ஃபாதர் பிரதர்ஸ் அவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். ஈவன் இந்த பைபிள் ரீடர்ஸ் இருப்பாங்க, அந்த வாசகத்தெல்லாம் வாசிக்கிறவங்களாம், அவங்களே அங்கே போக முடியாது, அவங்க சைடில் இருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொசிஷனில் இருக்கணும். இல்லை இல்லை நானும் கிறிஸ்டின் நீயும் கிறிஸ்டின் தானே, நீ என்ன டே பலிபீடத்துக்கு அந்த பக்கம் நிற்கிற, நானும் தான் வந்து நிற்பேன் அப்படின்னு எல்லா கிறிஸ்துவரும் அந்த சபை உறுப்பினரும் போக முடியாதுல்ல. அதனால் இது வந்து அரசியலாக்கியிருக்காங்க, அவ்வளோதான். இளையராஜா ஏதோ ஒரு பக்தியில் போகிறாரு. இளையராஜா என்ன கேட்டால் அந்த கடவுளுக்கும் மேலே படைப்பதனால் அவள் கடவுள். இப்போ வந்து ஒருத்தன் சோகமாக இருக்கான், வந்து ஒரு கோயிலில் பாடுற போ பாட்டை கேட்டால் சோகம் போயிடுமா? இளையராஜா பாட்டை கேட்டால் ஒரு ரிலாக்ஸ் வரும். அப்போது நான் கடவுளுக்கு மேல் இளையராஜாவை பார்க்குறேன். அவர் ஒரு பக்தி இதில் அவர் போகிறாரு. இல்லைங்க நீங்கள் அங்கே இல்லைங்க நீங்கள் இங்கே நிற்கிறோன்றாங்க, ஃபைன். இதில் என்ன அவர் ஒன்றும் சொல்லலையே. என்னை வந்து மறித்தார்கள், என்னை தடுத்தார்கள், பூணூல் என்னை தடுத்தது, அவர் ஒன்றும் சொல்லலையே
இப்படி தான் சார் மீடியாலாம் எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார். அது அவரோட நம்பிக்கை. நீங்கள் ஒரு இளையராஜாவை கருவறைக்குள் அனுமதிக்க மறுத்தார்கள். எந்த கோயில் கருவறையில் அனுமதித்தார்கள்? நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் கருவறைக்குள்ளே போகிறவங்களே வந்து நேரடியாக போய் பூஜை பண்ணிக்கலாம். அதை பற்றி அவனா பேசுங்களாண்டா? ஆ பார், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் பார், கருவறைக்குள்ளே ஈவன் பெண்களே போய் அந்த விக்கிரத்தை தொட்டுக்கிட்டு அபிஷேகம்லாம் பண்ணலாம். அதை ப்ரைஸ் பண்ணி பேசுங்க. சரி, இளையராஜா கருவறைக்குள்ளே போக முடியல, பல பேர் கோயிலுக்குள்ளே போக முடியலையே, அதை எவனாவது பேசுகிறீங்களா? இன்றைக்கும் மேல்பாதி வந்து பூட்டு போடப்பட்டிருக்கு. ரெண்டு சமூகத்துக்கு தொடர்ந்து ஒரு உரசல் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி பேசுங்க. சரி, அப்படியே கருவறைக்குள்ளே கூட்டம் போகலை, இல்லை போகலை அப்படின்னா அது இந்து சமய அறநிலையத்துறை கோயில் தானே. என்ன சாமி பண்ணீங்க நீங்கள்? பூட்டுங்க கோயிலை. இப்போது சில பேர் சொல்கிறாங்க, அந்த கருவறைக்குள் அனுமதிக்காத அந்த நபர்கள் மீது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடணும். எப்பா என்னடா அவங்க அக்கறை? டேய், அவன் காலில் செருப்பு போட முடியலங்கிறான், செத்தா புணத்தை தூக்கும் போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்றாங்க, தண்ணியில் வந்து பீய கலக்கிறான், வண்டியில் வந்து போனால் அடிக்கிறான், அம்பேத்கர் பனியனை போட்டுன்னு போனால் ஓ அம்பேத்கர் பனியன் போடுற அளவுக்கு ஆளாயிட்டீங்களா, ஓ புது வண்டி வாங்கி எங்கள் தெருவில் வரத்த அளவுக்கு ஆளாயிட்டீங்களான்னு ஒட்டுமொத்தம் சமூகம் செய்யலை. ஒரு ஒரு சமூகத்தில் நாதாரி இருக்கத்தானே செய்வான். அப்போல்லாம் இவனுங்க எங்கே போகிறானுவா? அப்போல்லாம் அந்த ச அவங்க மீது பிசிஆர் போடணும் அப்படி உங்களுக்கு என்ன வரலையே? இவங்க இவங்க விஷயமே இப்படி தான் சார். கஸ்தூரி விவகாரத்தில் தெலுங்குரை பற்றி பேசிச்சு, எஸ்சிகளுக்கு பறையர்களுக்கு இங்கே சரியான அங்கீகாரம் தரப்படலை, அவங்க அஞ்சாறு அமைச்சர் இருக்கிறாங்க, இவங்க ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு அப்படி சொல்லிச்சு. ஒரு பார்ட்டை பேசுகிறான், ஒரு பார்ட்டை விட்டுறான். கேட்டால் இவங்களாம் ஜனநாயகவாதிகள் அப்படின்னு கூவுறானுங்க. அதால் அது ஒவ்வொரு இடத்திலும் ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்கும். இப்போ நேராக அங்கே வந்த உடனே இப்போ வராரு, இப்போ நானே இன்டர்வியூக்கு வரேன், நேராக சட சடன்னு ஸ்டுடியோவுக்கு வரலாம், நேராக சடன்னு எம்டி ரூமில் போய் உட்காந்துக்கலாமா? எம்டி விருப்பப்பட்டால் போகலாம். அதுக்கு மேலே அவர் சீக்கிரட்டாக ஒரு ரூம் வச்சுருக்காருன்னு வச்சுப்போங்க. ஆ இல்லை இல்லை என்னை வந்து அது உள்ளே விட மாட்டுறாங்க, அவங்க மேலே பிசிஆர் போடணும். ஸ்டுடியோ வரைக்கும் விட்றாங்க, ஏன் அந்த ப்ரைவேட் ரூமில் விட மாட்டுறாங்க கேட்க முடியுமா? அது ஒரு சில விஷயங்களே அவர்கள் வந்து வச்சுருக்கான். இப்போ வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே போகிறோம், செருப்பு கட்டிட்டு அந்த ஒரு கவர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை போட்டு போடுறோம். ஏ என்னை செருப்பு கட்டிட்டு வர சொல்லிட்டாம்பான்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி சில பழக்க வழக்கங்கள் செய்யப்படுகிறது. யாருமே நேரடியாக கருவறைக்குள்ளே எந்த சாதியாக இருந்தாலும், அதுதான் நான் சொன்னேன், ஐயர் கூட அங்கே அலௌடு இல்லை, அந்த ஜீயர் கூட அங்கே அலௌடு இல்லை. அந்த நேரத்தில் இது வந்து ஏதாவது ஒரு சர்ச்சை பண்ண, எப்பா என்ன அக்கறைப்பா இவங்களுக்கு இல்லை இளையராஜா மேலே சூப்பர் தான் வந்து தபாலா எடுத்து அடித்தவங்களாம் இசைஞானி ஆகிட முடியுமா? சொத்துக்கு வழி இல்லாத போது நீ எல்லாம் கம்யூனிசம் பேசியிருந்த, இன்றைக்கி வசதி வாய்ப்பு பண்ண பிறகு உனக்கு என்ன பெரிய ஜாதி நினைப்பா அப்படின்னு பொதுக்கூட்டத்தில் மறைந்த பகுத்தறிவு பகலவனின் பேரன்
T V K Elangovan
E V K S Elangovan பேசினார். வீரமணி கை தட்டினார். அதுதான் அதில் மெயின். ஈவி கே எஸ் இளங்கோட அந்த ஆள் ஒரு மாதிரியா, அந்த ஆள் வாய்க்கு அந்த மாதிரி பேசுவாரியா. இப்போ திமுக கூட்டணியிலேருந்து congress பிரிந்த போது தேவையில்லாத அழுக்கு மூட்டையை முக முதுகில் சுமந்தோம்னார் திமுகவை. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் modi பற்றி பேசும்போது கூட ரெண்டு பேர் வயசுன்னு சொல்லி இந்த வயசுக்கு மேலே அவங்க என்ன பண்ணாங்கன்னு ஒரு மாதிரியா நம்ம இவன் மாதிரி நம்ம இப்போ இந்த கிருஷ்ணமூர்த்தி இருக்கார திமுகவில், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா, சிவாஜின்ற பேரே சொல்லக்கூடாது பாவம், அந்த மனுஷன் அப்படிலாம் யாரையும் பேச மாட்டார்.
கொச்சையை பேசினார்.
அந்த மாதிரி ரொம்ப கொச்சைத்தனமாக பேசினார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி இந்த சாதிய வன்மத்தோடு பேசுகிற போது இளையராஜாக்காக கொதித்திருந்தவன் எத்தனை பேர்? இளையராஜாவது மயிராவதுன்னு போட்டாங்க விடுதலை சிறுத்தைகள். அப்போது வீரமணி பக்கம் நின்னாங்க, திகா பக்கம் நின்னாங்க. நான் புகார் கொடுத்தேன், வீரமணி மீதும் இளங்கோவன் மீதும் புகார் கொடுத்தேன். அந்த விசாரணை வந்து நடந்தது, ஒரு ரெண்டு மூணு ஹியரிங் நடந்தது. அப்போது அப்போல்லாம் இளையராஜாவுக்காக பறிக்காத ப பரிந்து பேசாதவங்க. இளையராஜா வந்து ஏதோ modi யும் அம்பேத்கர்னு ஒரு புக்கில் அவர் தெரிஞ்சு எழுதினாரோ வேற எவனா எழுதி இளையராஜா பேரை போட்டானோ.
இளையராஜாவுக்கு அவ்வளவு புத்தகங்களை படித்து அதையெல்லாம் நோட்ஸ் எடுத்து அதை வந்து டிராஃப்ட் பண்ணி அதை ஒரு புக்கு வடிவமாக செய்கிற அளவுக்கு அவருக்கு நேரம் இல்லை, அதற்கான பொறுமையும் அவரிடம் இருக்காது என்பது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்படி இருக்கிற போது அவர் மேலே எழுதுனாங்களோ இல்லை அவராக எழுதினாரோ என்னவோ ஒன்று வந்துச்சு சார். அவர் என்ன சொன்னார், இந்த இந்த திட்டங்களெல்லாம் பார்க்கிற போது அம்பேத்கர் ஒரு காலத்தில் தன் யோசனையில் வைத்திருந்த திட்டங்களை modi இன்றைக்கு அமல்படுத்தியிருக்கிறார். அம்பேத்கர் இருந்தால் modi யை பாராட்டியிருப்பார். இவ்வளோதான் இவ்வளோதான் சார் அதில் மேட்ரு. அதுக்கு modi யை திட்டம்னு சொல்லிட்டு பாவந்த இளையராஜாவை கண்ணாமுன்னான்னு பேசுனாங்க. ஐயோ, ஒரு பெரிய மனுஷன் இருந்தாலே பன்னெண்டு காலமாக உழைக்கின்ற மக்களின் ஒரு அடையாளமாக அவரை பார்க்குறாங்க. இளையராஜானால அவர் எஸ்சி, அவர் பண்ணையப்படுத்துக்காரு அப்படி தானே. அவர் இளையராஜா தன்னை எஸ்சி என்று சொல்லிக்கொள்ளலைனாலும் பார்க்குறவங்க பெரும்பான்மையானவே எங்கால்ப்பா அவர் ஒரு பெருமை தானே. இப்படி எங்கால் இளையராஜா இந்த இன்னைக்கு இந்த இரநூறுபா ஊப்பின்ற மாதிரி ஏதோ போடுறாங்கன்ற அந்த மாதிரியா போட போகிறாரு இல்லையே. அது ஒரு ஒரு மகிழ்ச்சி, எங்கள்லேருந்து ஒருத்தன் ஒரு இசைஞானியாக இருக்காங்க அப்படின்ற மகிழ்ச்சி. அப்போல்லாம் இவங்க ஒன்றுமே பேசலையே, கண்ணாமூனான்ல பேசுனாங்க. அதால் இன்றைக்கு வந்து இளையராஜா அவர்கள் மீது இவர்கள் காட்டுகிற பாசம்ங்கிறது ஒரு வேஷம் தான். அது இவனுங்களுக்கு ஏதாவது ஒன்று அவால் அவால் அவால்னா இன்றைக்கி ஏதோ ஒரு அவாலை கூட கைது பண்ணிட்டாங்க போல இருக்குது. அது வேறு அங்கே பெரும் பிரச்சனையாகுது. அப்போ சில விஷயங்கள் இங்கே வந்து கிளம்பி வருகிற போது அதை மடை மாற்றுவதற்கு சில விஷயங்களை பூம் பண்ணுவாங்க. நீங்கள் யாரும் இன்றைக்கி வந்து இளையராஜாவுக்காக பரிந்து பேசலை, யாரும் அன்றைக்கி எவனும் பேசலை. இளையராஜாவை திட்டுகிற போது, இளங்கோவன் திட்டுகிற போது எவனும் பேசலை. இளையராஜா பல சந்தர்ப்பங்களில் அசிங்கப்படுத்தப்படும் போது எவனும் பேசலை. அப்போல்லாம் எங்களை போன்றவர்கள் தான் நாங்கள் பேசணும். நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, எங்கள் விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் இதில் கருத்து சொல்கிற நான் பெரிய அறிவாளி அப்படின்னு எவனையும் குறுக்கு நெருக்க விடாதீங்கப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஓகே சார், அதாவது அது எதற்காக கைது பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து udhiyanidhistalin அவர்கள் வந்து மூணு ஜீயரை வச்சு இந்த மாதிரி பாத பூஜை செஞ்சார் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கான்ட்ரோவர்சியில் வந்து அது நடந்ததா இல்லையான்னு கூட சரியாக ப்ரூஃப் இல்லாத காரணத்தினால கேஸ் கொடுத்து மாட்டா சார். இப்போது ஆ எஃப்ஐஆர் எதுங்க சார்?
எஃப்ஐஆர் அது இல்லை, சும்மா வம்பளை மாட்டி விடாதீங்க. எஃப்ஐஆர் வந்து நானும் அவரும் பேசணும், நான் பேசுனதை என்னோடய அனுமதி இல்லாமல் வெளியிட்டார் அப்படிங்கிறது தான் வழக்கு.
ம் ஓகே, ஆமாம் சார், ஆடியோ வெளியிட்டிருந்தார்.
அதோடு நிறுத்துங்க. அவர் போய் காலை கழுவுனாரா, அப்புறம் அங்கே போனாரா இங்கே போனாரா?
அந்த வீடியோவில் தான் சார் அதை வெளியிட்டிருந்தார். அதை
சார் கண்டென்ட் அதான் சார். சட்டம் என்ன சொல்லுது, மனைவியாக இருந்தாலும் அவங்களோட கன்சர்ன் இல்லாமல் பேசக்கூடாதுன்னு சொல்லுது. நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும், என்னோடய கன்சர்ன் இல்லாமல் அதை எடுத்து பொலி பொது வெளியில் போட்டார். நான் பேசுனது தப்பு அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல அவர். ஏன்னா இவரோட வாய்ஸும் அவரோட வாய்ஸும் அதில் இருக்குது.
இதுதான் கேஸு. இதெல்லாம் இப்போ
Correct sir. அந்த அனுமதி இல்லாமல் அந்த கன்சர்ன் என்ன மேட்ரு ஃபஸ்ட்டாக இது வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத பூஜை செஞ்சார் அப்படின்னு.
நீங்கள் அதை பேசாமல் விட மாட்டேங்க.
நேற்றுக்கு வந்து seeman அவர்கள்ட்ட கேட்கும்போது கூட வந்து இதை நான் வந்து ரொம்ப பக்தியாக தான் பார்க்குறேன். அவர் சனாதன ஒழிக்க போனவர் கொஞ்சம் தடுமாறி அப்படி போய் விழுந்துட்டாப்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறார்.
ம் சரி, ஏன் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? ஒரு நல்ல புத்திய கடவுள் கொடுத்துருக்காருன்னு எடுத்துகிட்டு போங்களேன் சார், முடிங்களா சார் அதை?
அது எப்படி சார் திராவிட கழகத்திலிருந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு வந்துட்டு என்னாலும் சரி சட்ட பொருள்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் திடீர்னு
ம் சார், அது முந்தா நேற்று, இன்றைக்கி அப்படி இல்லை. என் கனவுல வந்து கடவுள் வந்தார், என்னையா அப்படி பண்ணிட்டியே அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பரிகாரத்தை சொன்னார், நான் செஞ்சிட்டேன். அதெல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்து தானே இருக்குது. இவங்க தான் சொல்லுவாங்கல்ல, பெரியார் கடவுள் மறுப்பு, அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நான் பட்டை போடாத கொட்டை போடாத இந்து, பட்டை போடாத அவரு, குல்லா போடாத அவரு, இவருன்னு இவங்க ஏதாவது ஒரு வசனத்தை உருட்டுவாங்கல்ல, அப்படி எடுத்துங்களா அதை?
எப்படி சார் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும் அவர்னால? முக்கியமாக கி வீரமணி அவர்கள் நீ சொன்ன நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவார்ல சார் அவர்.
இந்த கேள்வி நீங்கள் வீரமணி அவர்கள்ட்ட கேட்டிருக்கணும். ம் எங்ககிட்ட கேட்டால் நாங்கள் என்ன போய் சொல்கிறது இதுக்கு?
அவர் வந்தாருன்னா நிச்சயமாக கேட்கலாம் சார், என்ன சார் உங்களுடைய
ஒரு மெயிலை போடுங்க சார், அதுக்கு அவங்க அந்த பத்திரிகையில் எழுதட்டும், விடுதலையில் நான் ஒன்றா ஃபோன் நம்பர் தரேன், மெயில் அட்ரஸ் தரேன், போடுங்க. இல்லை ஃபோனை போட்டு கேளுங்க ஐயான்னு.
அது உண்மைத்தன்மை பட்சம் இன்ன வரைக்கும் வெளியே வரல சார், பாப்பா அது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி.
நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ எல்லாத்தையும் நான் பேசுவேன், நானே இதில் ஜகா வாங்குறேன். சரி என்ன விடுங்க, நாட்டில் பல பேர் இருக்கிறாங்களே, ஒருத்தனும் பேசலை பார்த்தீங்களா? யோ அந்த நாமக்காரர் நேயா பேசிட்டாரு ஏன்யா அப்படின்னு ஒருத்தரும் அது டிஸ்கஸ் ஆகலை பார்த்தீங்களா? அப்போது அரசாங்கம் அவ்வளவு வலிமையானது. அந்த வலிமையை தகர்க்கிற சக்தி மக்கள்கிட்ட தான் இருக்குது. எல்லா விஷயங்களையும் மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க. அதனால் நடக்கும். சரி, எப்படியோ வந்து கண்ணாமண்ணான்னு பேசணுக்கு ஒரு நல்ல புத்தியை கடவுள் கொடுத்துருக்காருல்ல, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்களேன்.
ஓகே சார், அதே மாதிரி தான் thirumavalavan அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி எதிர்பார்க்கும் போது இப்போ மாறிட்டாரு சார் திடீர்னு. சனாதனத்தை ஒழிப்போம்னாரு, இப்போ பழனி கோயிலுக்கு போனார், அர்ச்சனை எல்லாம் பண்ணி நல்லா பண்ணார்.
அதுக்கு முன்னாடி
திடீர்னு நேற்றுக்கு வந்து ஸ்டேஜில் பேசும்போது சனாதனத்தை ஒழிக்கும் முறை ஓய மாட்டோம் அப்படின்ற மாதிரி திடீர்னு பேசிட்டாரு சார்
இவங்களுக்கு சனாதன பேய் பிடிச்சிருக்கு சார், உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்கள் அண்ணன் கடந்த பிறந்த நாளில் ஒரு கோயிலில் யாகம் பண்ணி, வாங்க யாகமாக வே வேள்வியா அது என்ன சொல்கிறாங்கல்ல, இந்த நெருப்பு போட்டு கொளுத்துறாங்களே, அது மூலிகை கட்டையெல்லாம் போட்டு எரிப்பாங்கள்ல, அதை அதை பண்ணி பசுவை தானம் கொடுத்தாராம்.
thirumavalavan அவர்கள் சார்.
அவர் தான் சார்.
நம்பவே முடியலையே சார்.
அந்த அந்த ஃபோட்டோலாம் வந்தது பார்த்தீங்களா? அந்த கொடி மரத்துக்கு கீழே அவர் வந்து பட்டக்கட்டெல்லாம் போட்டு சுற்றுற மாதிரி ஒரு காலம் ஏஏ கீழே விட்டாங்களா தெரில, எங்களை மாதிரி ஆட்கள் நீங்கள் அதெல்லாம் பேசுங்களான்னு.
ம்
ஆனால் அவர் அது செஞ்சார்.
பல இடங்களில் கோயில் அந்த இது மேலே ஏறி அது என்னது குடமுழுக்கு பண்ணுவாங்கள்ல, தீட்சிதர்களை இந்த ஊரே வந்து எப்போ ரவுடி பயலுக்கு ஆகணுவான், எதுவுமே அவங்கக்கிட்ட வைக்க முடியல. இந்து சமய அறநிலையத்திலே போய் ஜகா வாங்குது. அப்படிலாம் நம்ம பல விஷயங்களை சிதம்பரம் தீட்சிதர் நடராஜர் கோவிலில் நடராஜர் தீட்சிதர் பாருங்க, அவங்க சொன்னாலே வாய் நடுங்குது. நடராஜர் கோயில் இருக்கிற தீட்சிதர்களை பற்றி பல விவாதங்கள் வந்தது இல்லை சார். அவங்க கூடலாம் சட்டக்கட்டெல்லாம் இல்லாமல் நல்லா பயங்கரமாகறாங்க, வித்தியாசமே தெரில. அவங்கக்கிட்ட போய் நின்று அந்த கும்ப கலசம்லாம் அந்த கலசத்தை வச்சுக்கின்னு பட்டக்கட்டெல்லாம் முன்னு ஓட்டு கேட்டாரா இல்லையா? தீட்சிதர் கையில் இருக்கிற போது அது ஓட்டு, பூணூல் ஓட்டு இல்லை, வெறும் ஓட்டு. அந்த மாதிரி பல விஷயங்களை அவர் செய்யக்கூடியவர் தான். அப்புறம் பழனிக்கு போனார். நீ வந்து நாம் தமிழர்கள் வந்து முருகனை பேசுகிற போது முருகன் தமிழ் கடவுள் என்றாலும் அது வழுக்குப்பாறை என்ற சனாதனத்தில் கொண்டு போய் விட்டுருன்னாரு. இப்போ தேவைப்பட்டால் பேசுவார். அவர் பேசுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா நீங்கள் கருதாதீங்க சார், எடுத்துக்காதீங்க. பல நாளாக வந்து ச சனாதனம் சனாதனம் பேசியிருந்தார். ஆனால் நம்முடைய இளைய தளபதி, அவர் பேருனா உதயநிதி, இளைய தளபதி சின்ன தளபதியா, அவர் பேசுறது பெரிய சர்ச்சையாச்சுல்ல.
சின்ன தளபதி
எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும், அதில் பாதி மட்டும் எடுத்துக்கணும். அப்படி இருக்கிற போது அவருக்கு அதில் ஒரு வருத்தம், இவ்வளோ நாள் நம்ம பேசுகிறோம், ஒரு பையன் நம்மளை செய்யல, ஓரமாக போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு ஒரு படத்தில் வர மாதிரி அவரை வந்து கடந்து போயின சமூகம் உதயநிதி ஒரு நாள் சொன்னபோது அப்படியே வெகுண்டு இருந்தது. அந்த வருத்தம் அவருக்கு இருக்குதானே செய்யும். ரொம்ப உதயநிதியெல்லாம் வந்து வட இந்திய சேனலெல்லாம் காட்டினீங்க, நானும் எம்மா கத்துறேன், என்னை ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லதோ கெட்டதோ என்னை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர் எங்கள் அண்ணன் thirumavalavan.
thirumavalavan அமைச்சராக இருந்திருந்தால் மேபி அது பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கலாம் சார்.
அமைச்சராவா ஆக்க மாட்டுறீங்களா பாவீங்க, நான் என்ன பண்ணுறது? அவருக்கும் ஆசை தான், அவருக்கும் ஒரு சைரன் வச்ச காரில் ஒரு பைலட்டோட அமைச்சர் வரார், ஒரு தவாலியோட போகணும் அப்படின்னு அவருக்கும் ஆசை தான். நடக்க மாட்டேங்குதே. அதுக்கு தான் வந்து வழி பண்ணலான்னு ஆதவர்ஜுனு நினச்சார். அந்த ஆளையும் அவரையும் கட்சி விட்டு அனுப்பிச்சிட்டீங்க. அதெல்லாம் பார்ப்போம் எது நடக்குதுன்னு.
Okay sir. Sir உங்கள் பொன்னான கருத்தை ilayabharatham நேயர்களுக்கு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.